வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: உயிர் என்பது பிரபஞ்ச தோற்றங்கள் அனைத்திற்கும் அடிப்படையான இயக்க மூலக்கூறு ஆகும் என்று சுவாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: உயிரறிந்தால் அறிவறியும் உண்மை தோன்றும், உலகமெல்லாம் உயிருக்குள் இருக்க காணும், உயிரறிந்த அறிவாலே உலகை நோக்க உயர்வு தாழ்விலா சமநிலை சித்திக்கும், உயிரறியா அறிவு நிலை மாயையாகும், ஒப்பற்ற உயிரறிய ஞானமாகும், உயிராயும் அறிவாயும் ஓங்குமுயர் மறைபொருள் நான் உண்மை தேர்வோம் என்று ஒரு கவிதையில சாமிஜி சொல்லியிருக்காங்க. திருமூல மகரிஷி சொல்லும்போது, மேவிய ஜீவன் வடிவது கூறினில் கோவின் மயிரொன்று நூறிலை கூறிட்டு மேவிய கூறது ஆயிரம் ஆயினால் ஆவியின் கூறது நூறாயிரத்தொன்றாமே என்று மகான் திருமூல மகரிஷி சொல்றாங்க. நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? உயிர் என்பது பிரபஞ்ச தோற்றங்கள் அனைத்திற்கும் அடிப்படையான மூலக்கூறு ஆகும் என்று சாமிஜி கொடுத்திருக்கிறாங்க. உயிரை பற்றி இன்றைக்கு நாம் விளக்கமாக பார்ப்போங்க. இறைநிலை தன்னிறுக்கத்தால் உருவாகக்கூடிய அந்த இறை தூசு, அந்த இறை துகள் தான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் கோடான கோடி சூரிய குடும்பங்களாக விண் கூட்டங்களாக நிரம்பி இருக்கிறது. அதே உயிர் துகள்கள் தான் காற்றாக, நெருப்பாக, நீராக, நிலமாக, பஞ்சபூதங்களாக உருவாகி அந்த பஞ்சபூத திணிவுல சாமி சொல்லுவாங்க இறைநிலை தவத்துல, பேரணுக்கள் பல இணைந்து ஒன்று கூடி இயங்கும் போது அணுக்களின் கரைசலால் ஏற்படும் காந்தம் மூலம் இறை துகள்கள் சுழன்று வரும்போது அந்த சுழற்சியில் உருவத்தின் மையப்பகுதியில் ஏற்படும் திணிவு கருமையமாக மாறி அந்த உருவத்தின் மையப்பகுதியில் அமைந்து விடுகிறது. இதுதான் ஆன்மா எனப்படும் மறைபொருளாகும். இதை தாங்கி இருக்கும் உருவம் ஜீவ இனம் எனப்படுகிறது. இந்த பெரியக்க மண்டலம் முழுவதும் இந்த பூமியில வா இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களும் பஞ்சபூத திணிவால தோன்றிய ஓரறிவு தாவரம், ரெண்டறிவு புழு, மூன்றறிவு எறும்பு, நாலு உணர்வு கொண்ட பாம்பு, ஐயுணர்வு கொண்ட விலங்கு, பரிணாமத்துல மனிதன் தோன்றியிருக்கிறான். ஒவ்வொரு இறை துகள், இறை தூசி மத்தியில அந்த இறைநிலை இருக்கிறது. அதை சூழ்ந்தும் அந்த இறைநிலை இருக்கிறது. மத்தியில இருக்கக்கூடிய அந்த இறைநிலை, அந்த கும்மிருட்டு சுத்தவெளி விளக்கு ஆற்றலாகவும், சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த இறைநிலை சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலாகவும் இருந்து மையத்தில் விளக்கி கொண்டும், சுற்றி அந்த இறை தூசி துகளுடைய அந்த உயிர் துகளுடைய சுழற்சியாக அது செயல்பட்டு கொண்டிருக்கு இந்த பிரபஞ்சம் முழுவதும். அந்த ஒவ்வொரு இறை துகள்கள் மத்தியில இருக்கக்கூடிய அந்த சுத்தவெளி அந்த சுழற்சிக்கு தகுந்தாற் போல அதனுடைய வெற்றிடம் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். அது முழுமையாக அது சுழற்சி முடியும் போது அது கரும்புகையா மாறி இறைநிலை இணைப்போடு இணைந்து விடுகிறது. இதுதான் சாமிஜி சொல்லுவாங்க சமதள சீர்மை என்று. அப்போ இந்த ஒவ்வொரு உயிர் துகள்களும் ஜட பொருட்களுக்குள்ள இருக்கு, உயிர் பொருட்களுக்குள்ள இருக்கு, ஜீவன்களுக்குள்ள ஜீவகாந்தமாகவும் ஜட பொருட்களுக்குள்ளிருந்து அது உற்பத்தியாகக்கூடிய காந்தம் வான் காந்தமாகவும் எங்கும் நிரம்பி இருக்கிறது. பேரியக்க மண்டலம் முழுவதும் வான் காந்தம் நிரம்பி இருக்கிறது. ஒவ்வொரு ஜீவன்களுக்குள்ளும் இந்த ஜீவகாந்தம் நிரம்பி இருக்கிறது. சாமி சொல்லுவாங்க, வான்காந்தம் ஜீவகாந்தம் வளமாற்றல் மறந்திடில். வான்காந்த ரகசியம் அதனுடைய உற்பத்தி, அதே போல ஜீவன்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவகாந்தத்தினுடைய அந்த சுழற்சி அலைதான் நம்முடைய சக்தியாக ஜீவகாந்தமாக உயிர்த்துகள் சுழற்சி அலைதான் ஜீவன்களுக்குள்ள இருக்கு. வான்காந்தம் ஜீவகாந்தம் வளமாற்றல் மறந்திடில் வழி வேறு வழி வேறு இல்லை தெய்வம் அறிவு இவை உணர்ந்திட. ஏனென்றால் மெய்ப்பொருளோ எங்கும் நிறை பெருவெளி இதனோடு விண் சுழலில் அலையிணைந்து உறைந்திட ஆன்மாவாயாகும் ஜீவகாந்தம் உடனெனில் ஐயமில்லை விண் உயிராம் இயல்பு சுழல் அலையதாம். மேன்மையோடு உயிர்மையத் அமைந்த வெளி அறிவது மிக வியக்கத்தக்க அதன் படர்க்கை நிலை மனமதே என்று சாமிஜி சொல்றாங்க. மனிதன், இந்த மனித பிறப்பு என்பது கிடைத்தற்கரிய பிறப்பு. நாம உயிர் மூச்சு என்று சொல்றோம். நம்முடைய சுவாசம், நம்முடைய அன்பும் கருணையும், அதே போல நம்முடைய மனமே நமக்கு வழிகாட்டும். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம்பாங்க. நம்முடைய மன தூய்மை நாம அன்பும் கருணையுமாக நம்ம இறையுணர்வு நிலையோடு வாழ வைக்கும். இதை புரிந்து உயிருணர்ந்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.